எட்டாவது, பத்தாவது, பன்னிரெண்டாவது டிகிரி MBBS படித்தவர்களுக்கு சென்னை மாநகராட்சியில் வேலை. சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறிலிருந்து அறுபதாயிரம் வரை. வயது வரம்பு முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது வயது வரை. Medical officer, staff nurse, health inspector போன்ற வேலைகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது.
நீ ஓடினால் பாதை திறந்திடும், நினைத்தால்
விண்ணப்பிக்கும் முன் கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பள விவரம் அனைத்தையும் சரிபார்த்து கொள்ளவும்.
கனவுகள் மெய்ப்படும். கடலுக்கு ஓரம் எதுவும் இல்லை, உன் சாதனைக்கும் எல்லை இல்லை. உயர்ந்து உயர்ந்து பறப்போம், சாதனை செய்யலாம். முடியாது என்பதே மறந்தே போகலாம். உழை
ஒன்று, மெடிக்கல் ஆஃபீஸர் அறுபது பணியிடங்கள், அறுபதாயிரம் வரை சம்பளம்.
உழைப்பினால் வெற்றி நம்மை தேடிடும், நம்பிக்கையோடு முன்னேறலாம். நீ ஓடினால்
இரண்டு, ஸ்டாஃப் நர்ஸ் அறுபது பணியிடங்கள், பதினெட்டாயிரம் வரை சம்பளம்.
பாதை பிறந்திடும், நினைத்தால் கனவுகள் மெய்ப்படும்.
மூன்று, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கான தகுதிகள் என்னென்ன என்பது கொடுக்கப்பட்டுள்ளது.
கடலுக்கு ஓரம் எதுவும் இல்லை, உன் சாதனைக்கும் எல்லை இல்லை. உயர்ந்து பறப்போம், சாதனை செய்யலாம். முடியாது என்பதே மறந்தே போகலாம். உழைப்பினால் வெற்றி நம்மை தேடிடும், நம்பிக்கையோடு முன்னே.
எட்டாவது, பத்தாவது, பன்னிரெண்டாவது டிகிரி MBBS படித்தவர்களுக்கு சென்னை மாநகராட்சியில் வேலை. சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறிலிருந்து அறுபதாயிரம் வரை. வயது வரம்பு முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது வயது வரை.
நமக்குள்
இரண்டு, ஸ்டாஃப் நர்ஸ் அறுபது பணியிடங்கள், பதினெட்டாயிரம் வரை சம்பளம்.
ஒளிந்திருக்கும் சக்தியை அறிந்து கொண்டு ஜெயிக்கலாம். வீழ்ந்தாலும் எழுந்திடலாம், முயற்சியில் எந்நேரமும் ஜெயிக்கலாம். உயர்ந்து பறப்போம், சாதனை செய்யலாம். முடியாது என்பதே மறந்தே போகலாம். உழைப்பினால் வெற்றி நம்மை தேடிடும், நம்பிக்கையோடு முன்னேறலாம். யோடிதான் பாதை திறந்திடும்.
விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை பரிந்துரைக்கப்பட்ட வடிவத்தில் தொடர்புடைய சான்றிதழ்களை அஞ்சல் சேவை மூலமாகவோ அல்லது நேரிலோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு பதினொன்று நான்கு இருபது இருபத்தைந்து அன்று அல்லது அதன் முன்பாக மாலை ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும்.
கடலுக்கு ஓரம் எதுவும் இல்லை, உன் சாதனைக்கும் எல்லை இல்லை. சாதனை செய்யலாம், முடியாது என்பதே மறந்தே போகலாம்.
தனியார் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை மேலும் மேலும் தெரிந்து கொள்ள நமது need work சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள்.
போகலாம். உழைப்பினால் வெற்றி நம்மை தேடிடும், நம்பிக்கையோடு முன்னே.
இந்த தேர்வில் வெற்றி பெற்று பணியில் அமர need work சேனலின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.